அனுதின பரலோக மன்னா, நவம்பர் இருபத்தி ஆறு. யெகோவா அவனை நோக்கி, உன் கையில் இருக்கிறது என்ன என்றார். யாத்ராகமம் நான்காவது அதிகாரம் இரண்டாவது வசனம். யாதொருவர் தேவனுடைய ஊழியத்தில் அதிகமாக உபயோகப்படுத்தப்படுகிறார்களோ அவர்கள் அதற்கு தங்களை தகுதி உள்ளவராக முதலாவது உருவாக வேண்டும். இவர்கள் மோசேயைப் போல பணிவு, அடக்கம், விடாமுயற்சி, தன்னியமற்ற தியாகம், ஊக்கம் முதலிய குணங்களை மாதிரியாக கொண்டு நடக்க வேண்டும். ஒரு நல்ல உக்ரணாக்காரன் தன் சுய திறமையினால் இவைகளை அடையக்கூடியவனாக இருப்பான். தேவன் இதற்காக தன்னிடம் ஒரு அற்புதத்தை நடப்பிக்க நினைத்து காத்து தன் நேரங்களை விருதாவாக கழிக்க மாட்டான். ஆகையால் நாம் ஒவ்வொருவரும் பணிவுடனும் ஆர்வத்துடனும் அன்புடனும் அவர் வல்லமையில் விசுவாசம் உள்ளவர்களாக அவருடைய ஊழியத்தில் எவ்விதத்திலும் நம்மை அவர் உபயோகிக்க ஒப்புக்கொடுத்தல் அவசியமானது. ரீபிரிண்ட் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு.
வணக்கம். இன்றைய ஆழமான ஆய்விற்கு வரவேற்கிறோம். நம்மில் பலருக்கும் ஒரு பெரிய சேவை செய்யணும், ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தணும்னு ஒரு ஆசை இருக்கும்.
ஆமா.
ஆனா எங்கிருந்து ஆரம்பிக்கிறது, அதுக்கு நமக்கு தகுதி இருக்கான்னு ஒரு சின்ன தயக்கம் இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா?
நிச்சயமா. இது எல்லாருக்கும் வர ஒரு கேள்விதான்.
நீங்க எங்களுக்கு அனுப்புன டெய்லி ஹெவன்லி மன்னாங்கிற நவம்பர் இருபத்தி ஆறு தேதிக்கான அந்த பக்தி உரை இந்த கேள்விக்கு ஒரு ஒரு சுவாரஸ்யமான பதில கொடுக்குது.
ம்.
இது யாத்ராகமம் நாலு புள்ளி ரெண்டுல வர்ற உன் கையில் இருக்கிறது என்ன அப்படிங்கிற ஒரு எளிய கேள்வி அடிப்படையா வச்சு சில ஆழமான விஷயங்களை சொல்லுது. வாங்க, இதுல என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆமா, அந்த கேள்வி பாக்குறதுக்கு ரொம்ப சிம்பிளா இருந்தாலும் அதுக்குள்ள ஒரு பெரிய தத்துவம் இருக்கு. இந்த உரை என்ன சொல்லுதுன்னா, நம்ம பெரிய சேவைக்கு தயாராகிறதுக்கு வெளியே இருந்து எந்த உதவியும் தேவையில்ல, நம்ம கிட்ட இருக்கிற விஷயங்களே போதும்னு ஒரு இடத்துல ஆரம்பிக்குது.
சரி, அதுல முதல் படியா என்ன சொல்றாங்க? மோசேவை ஒரு ரோல் மாடலா எடுத்துக்க சொல்ற மாதிரி தெரியுது.
கரெக்ட். ஆனா வெறுமனே அவரை போல இருங்கன்னு பொதுவா சொல்லாம மோசே கிட்ட இருந்த குறிப்பிட்ட குணங்களை லிஸ்ட் பண்றாங்க.
ஓஹோ.
அடக்கம், தாழ்மை, அப்புறம் வந்து அயராத ஆர்வம், தன்னலமற்ற தியாக சேவை.
ம்.
இது என்ன காட்டுதுன்னா, ஒரு இலக்க அடையறதுக்கு ஒரு தெளிவான முன்மாதிரியை பின்பற்றுவது எவ்வளவு முக்கியம்னு தெரியுது. இது வெறும் ஆன்மீகத்துக்கு மட்டும் இல்ல, எந்த துறைக்குமே இது பொருந்தும்.
ஓ, இது நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம். நான் ஒரு பக்தி உரையில இப்படி ஒரு யதார்த்தமான அறிவுரை இருக்கும்னு நினைக்கல.
ஆமா.
அடுத்ததா அவங்க சொல்ற விஷயம் இன்னும் ஆச்சரியமா இருக்கு. புத்திசாலியான உக்ரானக்காரன், அதாவது ஒரு ஸ்மார்ட் மேனேஜர், அவனுடைய இயற்கையான திறமைகளை வளர்க்கணும்னு சொல்றாங்க.
ஆமா ஆமா.
அற்புதம் நடக்கட்டும்னு காத்துட்டு இருக்காதே, உன்கிட்ட இருக்கிறத வச்சு வேலை செய்யணும்னு சொல்றதா ஆச்சரியமா இருக்கு.
நிச்சயமா. இதுதான் இந்த உரையின் மையப்புள்ளினே சொல்லலாம். உன் கையில் என்ன இருக்கிறதுங்கிற கடவுளின் கேள்விக்கு இதுதான் நேரடியான பதில்.
சரிதான்.
உங்களுக்கு நல்லா பேச வருமா? அதை பயன்படுத்துங்க. நல்லா எழுத வருமா? அதை வளர்த்துக்கோங்க. அதை விட்டுட்டு எனக்கு இல்லாத ஒரு திறமைக்காக கடவுள் ஒரு அற்புதம் செய்யணும்னு காத்திருக்கிறது நேரத்தை வீணடிக்கிற வேலைன்னு தெளிவா எச்சரிக்கிறாங்க.
அப்ப இது வெறும் நம்பிக்கை சம்பந்தப்பட்ட விஷயம் இல்ல.
இல்ல, இது வந்து ஒரு சுய விழிப்புணர்வு மற்றும் யதார்த்தமான அணுகுமுறை.
இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா ஒருத்தருக்கு தன்னோட இயற்கையான திறமை எதுன்னே தெரியலன்னா என்ன பண்றது? அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? நிறைய பேருக்கு இந்த குழப்பம் இருக்குமே.
ரொம்ப நல்ல கேள்வி. இந்த உரை அதுக்கு நேரடியா பதில் சொல்லலேனாலும் அது மறைமுகமா ஒரு விஷயத்த சொல்லுது.
ம்.
மோசேவுக்கு தான் கையில இருந்த கோல் ஒரு சாதாரண கம்பாதான் தெரிஞ்சது. ஆனா கடவுள் கேட்ட பிறகுதான் அதோட சக்தி அவருக்கே புரிஞ்சது.
ஓஹோ, அப்படியா?
அதே மாதிரி நாம சாதாரணமா நினைக்கிற நம்மளோட சின்ன சின்ன திறமைகள் கூட ஒரு பெரிய நோக்கத்தோட இணைக்கும் போதுதான் அதோட உண்மையான மதிப்பு நமக்கு தெரியும். மத்தவங்களுக்கு உதவி செய்யும் பொழுது நாம எதுல சிறந்தவங்கன்னு நமக்கே தெரிய வரும்.
அப்போ திறமைகளை அடையாளம் கண்டுகொண்ட பிறகு அதை சரியான வழியில பயன்படுத்த ஒரு குறிப்பிட்ட
ஆமா, ஒரு மனநிலை தேவைப்படும் இல்லையா? அத பத்தியும் இந்த உரை பேசுது.
சரி,
திறமை மட்டும் போதாது, அதை செயல்படுத்த சரியான இதயமும் மனநிலையும் வேணும்னு சொல்லுது. அதுக்கு நாலு விஷயங்கள் முக்கியம்.
என்னென்ன?
தாழ்மை, ஆர்வம், செய்யற வேலையில அன்பு, அப்புறம் நம்ம சக்தியை விட ஒரு பெரிய சக்தி நமக்கு துணையா இருக்குங்கிற நம்பிக்கை. இந்த மனநிலை இல்லைன்னா எவ்வளவு பெரிய திறமை இருந்தாலும் அது பிரகாசிக்காது.
சரி, இவ்வளவு பேசியிருக்கோம். மொத்தத்துல இதுல இருந்து நாம என்ன எடுத்துக்கலாம்? இதுல ஒரு முரண்பாடு இருக்கிற மாதிரி தெரியுதே.
எப்படி சொல்றீங்க?
ஒரு பக்கம் தெய்வீக அழைப்புக்காக காத்திருக்கணும், இன்னொரு பக்கம் நீங்களே உங்களை தயார் செய்யணும். இது ரெண்டும் எப்படி சமன் செய்யறது?
இது முரண்பாடு மாதிரி தெரிந்தாலும் அது ஒரு நாணயத்தோட இரண்டு பக்கங்கள் மாதிரி.
ம்.
இந்த உரை என்ன சொல்ல வருதுன்னா, தெய்வீக அழைப்புக்காக சும்மா உட்கார்ந்து காத்திருக்காதீங்க. அந்த அழைப்பு வரும்போது நீங்க தயாரா இருக்கணும். அதுக்கு உங்ககிட்ட ஏற்கனவே இருக்கிற கருவிகளை, அதாவது உங்க திறமைகளை கூர்மைப்படுத்துங்க. உங்க மனநிலைய சரியா வச்சுக்கோங்க.
அப்போ வாய்ப்பு வரும்போது நாம தயாரா இருக்கணும்.
கரெக்ட். தயாரிப்பு இல்லாம வாய்ப்பு வந்தா அது வீணாகிடும்.
அருமை. அப்போ சுருக்கமா சொன்னா, இந்த ஆழமான ஆய்வு மூலமா நாம கத்துக்கிட்டது மூணு விஷயம். ஒரு நல்ல முன்மாதிரியை பின்பற்றுங்க, உங்ககிட்ட ஏற்கனவே என்ன திறமை இருக்கோ அதுல கவனம் செலுத்துங்க, அதை செயல்படுத்த சரியான மனநிலையை வளர்த்துக்குங்க.
ஆமாம்.
உங்களுக்காக இதன் அர்த்தம் என்னவென்றால், உங்ககிட்ட இல்லாதத நினைச்சு கவலைப்படுறத விட்டுட்டு உங்ககிட்ட என்ன இருக்குன்னு பாருங்க.
நம்ம கையில என்ன இருக்குன்னு பார்க்கணும்.
ஒரு பேனாவா, ஒரு நல்ல குரலா, மத்தவங்களுக்கு உதவி செய்யற மனசா, உங்க கையில இருக்கிற அந்த ஒரு விஷயத்த ஒரு பெரிய நல்லதுக்காக எப்படி பயன்படுத்தலாம்னு யோசிக்கிறது தான் இந்த உரையின் சாராம்சம்.
இந்த உரையாடலை முடிக்கும் முன் உங்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த உரை ஒரு ஆன்மீக கண்ணோட்டத்தை முன்வைக்குது. ஆனா இதை கொஞ்சம் பரந்த பார்வையில யோசிச்சு பாருங்க.
ம்.
உங்க வாழ்க்கையில, வேலையில அல்லது தனிப்பட்ட வளர்ச்சியில எந்த இடத்துல உங்க கிட்ட இல்லாத ஒரு திறமைக்காகவோ அல்லது ஒரு சரியான வாய்ப்புக்காகவோ அற்புதம் நடக்கும்னு காத்துட்டு இருக்கீங்க?
இது ஒரு நல்ல கேள்வி.
அப்படி காத்திருக்கும் போது உங்க கையில ஏற்கனவே இருக்கிற உங்க இயற்கையான திறமைகளை கூர்மைப்படுத்த தவறிட்டு இருக்கீங்களா? யோசிச்சு பாருங்க.